அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே, welcome to Indian farmer Prabhu YouTube channel. நம்ம பந்தல் சாகுபடி முறையில் சுரைக்காய் கன்கள் நடவு பண்ணியிருக்க நண்பர்களே. இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் வந்து காய்களில் வந்து ஒரு பதினைந்து காய்கள் அறுவடை பண்ணால் கிட்டத்தட்ட ஒரு ஐந்து கிலோ ஆறு கிலோ காய்கள் கிட்ட தான் நமக்கு கிடைச்சிது. ரொம்ப பெருசாலாம் நமக்கு காய்கள் கிடைக்கலன்றது தான் ஒரு உண்மையான விஷயம். இன்றைக்கி இந்த காய்களை இன்றைக்கி தான் நம்ம முதன் முதல்ல மார்க்கெட்டுக்கு அறுவடை பண்ணி அமைச்சிருக்கோன்றது தான் இன்னொரு மகிழ்ச்சியான ஒரு விஷயம். இப்போ நம்ம தோட்டத்தில் பரவலாக பிஞ்சுகள் வைக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம தோட்டம் வந்து நல்ல காய்களை கெடுக்கிறதுக்கான டைமிங் வந்திருக்குன்றது தான் ஒரு விஷயம். இப்போ நம்ம என்ன பண்ணோம்னா சைடு கிளைகள்லாம் நம்ம கட் பண்ணோம். இந்த சைடு கிளைகளை கட் பண்ணும்போது நீங்கள் பார்த்துருப்பீங்க, இந்த இடத்துலேருந்து ஒரு கணுக்கள் வருது கீழே. அதாவது சுரைக்காய் கண்களை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் சொல்லுவாங்க ஒரு தவறுதலான கருத்து. அந்த கருத்து என்னன்னாக்கா, நமக்கு வந்து இந்த பக்க கிளைகள் பந்தல்களுக்கு மேலே ஏறத்துக்கு முன்னாடி விட்டோம்னா நமக்கு பந்தல்கள் மேலே ஏறி படராதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் நமக்கு இந்த பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த விவசாயத்தை ஆரம்பிக்கும் போது சொல்லப்பட்ட இந்த கருத்து. அப்போ நம்ம என்ன பண்ணோம்னா இந்த பக்க கிளைகளை விட்டுட இந்த இடத்துல முதல் காய்கள் காய்க்கும் பாருங்கள், பக்க கிளைகள்லேருந்து அந்த இடத்துல கட் பண்ணுவோம். இந்த இடத்துல கட் பண்ணாலே நம்ம ஒரு ஏக்கருக்கு ஆயிரம் செடிகள் நடவு பண்ணால் ஆயிரம் காய்கள் காய்க்கும். ஒரு காயினுடைய வெயிட் வந்து ஒரு கிலோவில் நம்ம அறுவடை பண்ணோன்னா கூட வந்து ஆயிரம் கிலோ காய்களை நம்ம எளிமையான முறையில் அறுவடை பண்ணலாம். இன்றைக்கி ஒரு டன் காய்களை அறுவடை பண்ணுறதுன்றது சாதாரண விஷயமே கிடையாது. நிறைய பேர் வந்து அந்த காய்களை விடாதீங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்ம அப்படி பண்ணுறதே கிடையாது. ஒவ்வொரு செடியிலையுமே நம்ம இந்த மாதிரி ஒரு ஒரு காய்களை நம்ம விட்டு வச்சுருப்போம். நீங்கள் பாருங்கள், இந்த செடிகளே ரெண்டு காய்களை விட்டு வச்சுருக்கோம். இப்போ இந்த காய்களை அறுவடை பண்ணோம்னாலே நமக்கு ஒரு கிலோ காய்கள் ஒரு செடிகளுக்கு எளிமையான முறையில் மகசூல் அடைஞ்சிடலான்றது தான் உண்மையாச்சும். இப்போ கூட நீங்கள் பாருங்கள், நம்ம இந்த கொம்பு காய்கள்னுவாங்க, இந்த இடத்துல காய்க்கக்கூடிய காய்கள். இந்த காய்கள் வந்து நல்ல ஒரு தரமான அளவுக்கு விளையக்கூடியதாக இருக்கும். காய்கள் வந்து ரொம்ப பெருசாக நீட்டாலாம் இருக்காது, அழகான காய்களாக கிடைக்கக்கூடியதுன்னா இந்த கொம்பு காய்கள். இந்த கொம்பு காய்களை முடிஞ்ச அளவுக்கு நம்ம அறுவடை பண்ணி எடுத்ததுனால நம்மளுடைய விவசாயம் வெற்றி அடைகின்றது தான் ஒரு விஷயம். நீங்கள் இப்போ கூட பாருங்கள், இந்த பக்க கிளைகள்லாம் நம்ம அந்த ஒரு பிஞ்சுகளை விட்டு தான் நம்ம கட் பண்ணியிருப்போம். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த பிஞ்சுகள் நமக்கு தரமான அளவுக்கு கிடைச்சிரும். ஒவ்வொரு செடியிலையுமே ஒரு ஒரு காய்கள் நம்ம அறுவடை பண்ணி எடுத்தாலே கிட்டத்தட்ட ஒரு ஏக்கருக்கு ஆயிரம் கிலோ அறுவடை பண்ணிடலாம். ஒரு டன் அறுவடை பண்ணுறதுன்றது இன்றைக்கி சாதாரண விஷயம் கிடையாது. ஆனால் இந்த மாதிரி காய்களை நம்ம விடும்பொழுது அது உறுதியாக ஆயிரம் கிலோவை நம்மளால் எளிமையான முறையில் அறுவடை பண்ணலாம். அதுவும் நம்ம ஆரம்பத்திலேயே இந்த மாதிரி ஐம்பது ரூபா அறுபது ரூபா விலை போகக்கூடிய நாட்களில் இந்த மாதிரி ஆயிரம் செடிகளை நடவு பண்ணி ஆயிரம் காய்கள் காய்ச்சதுனாவே இன்றைக்கி நமக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் கிடைச்சிருன்றது தான் ஒரு உண்மையான ஆசை நண்பர்களே. நிறைய பேர் வந்து எளிமையாக எடுக்கக்கூடிய ஒரு விவசாயம். நானும் பல புது முயற்சிகளை இந்த சுரைக்காய் விவசாயத்தில் செய்யணும்னு ஆசைப்பட்றேன். ஆனால் அது முடியவே முடிய மாட்டேங்குதுன்றது தான் ஒரு உண்மையாக அர்த்தமான விஷயம். சுரைக்காயில் வந்து இந்த மாதிரியான காய்களை அறுத்த அறுத்தாமல் நம்ம விட்டுட்டோம்னாலே நம்மளுடைய விவசாயம் தோல்வி அடையின்றது தான் ஒரு விஷயம். பிஞ்சுகள்லாம் வந்து தரமான அளவுக்கு விளைய வைக்க ஆரம்பிச்சிருக்கு. புழுவுடைய தொந்தரவு தான் இருக்குது. அந்த புழுக்களுடைய தொந்தரவுக்காக நம்ம ஸ்ப்ரே ஒன்றே ஒன்று கொடுக்கணும். எப்பயுமே நிறைய பேர் வந்து மருந்துகள் தெளிக்காமல் காய்களை அறுவடை பண்ணி கொடுங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த மாதிரியான காய்களை நீங்கள் பாருங்கள், இப்போ கூட வந்து நம்ம தோட்டத்தில் இருக்கக்கூடிய சுரைக்காய்களில் எப்படி வந்து புழுக்கள் கடிச்சு வச்சுருக்கு. இந்த காய்களை மார்க்கெட்டுக்கு அனுப்பிச்சோன்னா நம்மளுடைய காய்கள் வந்து விலை போகாமல் விற்பனையாக ஆகிறது கிடையாதுன்றது தான் ஒரு உண்மையாக விஷயம். அதனாலேயே நம்ம என்ன பண்ணுறோன்னா புழுக்களுக்கான மருந்துகள் தெளிக்க வேண்டியது இருக்குது. நம்ம சொல்லக்கூடியவங்க ஃபெர்டிலைசர்களை பயன்படுத்தாமல் காய்கறிகள் கொடுங்கன்னு சொல்லக்கூடியவங்க தான் முதல்ல வந்து இந்த மாதிரியான காய்களை வாங்க மறுக்கிறாங்க. இதனால தான் நம்ம ஃபெர்டிலைசர்களை பயன்படுத்தணும். நல்ல காய்கறிக்கும் நல்லா மருந்து தெளித்த காய்கறிகளுமான வித்தியாசங்கள் நம்மள பல பேருக்கு தெரியுது கிடையாது. மருந்துகள் தெளித்தா மட்டும்தான் காய்கறிகளை ஒரு ஷைனிங்கான காய்கறிகளாக அறுவடை பண்ண முடியுன்றதான் ஒரு நிமிஷம். இப்போ நம்ம தோட்டத்தில் நல்ல ஒரு தரமான அளவுக்கு பிஞ்சுகள் வச்சுருக்கு. நீங்கள் பாருங்கள், ஒரே ஒரு செடி தான். இந்த ஒரே ஒரு செடிகளில் பிஞ்சுகள் வரிசையாக வைக்க ஆரம்பிச்சிருக்கு. நமக்கு இன்னும் வந்து ஒரு பத்து நாட்களில் நம்மளுடைய தோட்டம் நல்ல அறுவடையை கொடுக்கணும்னு எதிர்பார்க்குறேன். எங்களுடைய விவசாயம் வெற்றியடைன்னு நினைக்கக்கூடிய நல்ல உள்ளங்கள் ஒரு லைக் சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கும் ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம் நண்பர்களே. விவசாயம் காப்போம்.